அஸ்ஸலாமு அலைக்கும். நான் beruwala பிரதேச சபை தவிசாளர். சென்ற வருடம் 6ஆம் மாதம் 20ஆம் தேதி நாங்கள் எங்களோட பிரதேச சபையை நாங்கள் பாரமெடுத்த. இனி எங்களால் ஏழுமான எங்களோட வேலைகள் எங்களோட சமுதாயத்துக்கு நாங்கள் செஞ்சு கொண்டுச்சிய. உண்மையிலே எங்களோட beruwala பிரதேச சபை எங்களோட முஸ்லீம் ஏரியாவில் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு எங்களோட சேர்மன் சீட் கிடைச்சது. உண்மையிலே எங்களோட தர்கானார் உட்பட எங்களோட beruwala தொகுதிக்கு மக்கள் பெரிய சிரமத்துக்கு மத்தியில் வாழ்ந்த எங்களுக்குரிய வேலை திட்டங்களை செய்து கொள்ளியதுக்கு இந்த அல்லாஹ்ட கிருபையால் அல்லாஹ் எனக்கு அந்த சேர்மன் சீட்டு தந்த பிறகு என்னால் ஏண்டிய முடிந்த அளவு என்னால் ஏண்டியது நான் இந்த வரங்காட்டும் 7 மாதம் ஆகிட்டேன். அதை நாங்கள் செஞ்சு கொண்டு நாங்கள் கட்சி ஒன்றும் பார்க்குறதில்ல, கட்சி பேதம் இல்லாமல் தான் எங்களோட வேலையை கொண்டு போகிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த அரசாங்கம் கொண்டு முன்னெடுக்கிய அவங்க முன்னெடுத்துக்கின்னு போகிற திட்டத்தையும் விட இந்த beruwala பிரதேச சபாவில் நாங்கள் எங்களோட திட்டத்தை கொண்டு போகிறோம். மக்களுக்குரிய அந்த நல்லெண்ணத்தை நாங்கள் கொண்டு கொண்டு எங்களோட முஸ்லீம் சமூகத்தோட பிற சமூகம் எங்களோட சிங்கள சமூகம் என்னோட மிச்சமாக அவங்களோட சப்போர்ட் எனக்கு ஈச்சு. அவங்களுக்கும் நல்ல முறையில் அவங்களுக்கும் நாங்கள் கட்சி பேதம் பார்க்காம வேலை நடந்து கொண்டுச்சு. இன்றைக்கு உண்மைக்கு அளுத்கம, beruwala, Payagala, Makona ஏரியாவில் எனக்கு எல்லாருக்குமே அவங்களோட மற்ற சமூகத்தில் சப்போர்ட் இருந்தால் நான் அவங்களோட நல்ல முறையில் நடந்து கொள்ளிய அவங்களோட வேலைகள் நல்ல முறையில் செஞ்சு கொடுக்கிய. உண்மையிலே அல்லாஹ் போய் கொண்டு நான் இது ஒரு அல்லாட கிஃப்ட்டுன்னு நினச்சோனும் எங்களோட மக்களுக்கு சேவையாற்றியதுக்கு அதை நல்ல முறையில் நான் செய்தேன்னு நான் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கொள்ள விரும்பியேன்.
SJB organiser Iftikhar Hajiyar support எப்படி இருக்கு?
பேருக்கு உண்மையிலே சந்தோஷமான விஷயம் அந்த கேள்வி. அவர் உண்மையிலே அவரோட ஃபுல் சப்போர்ட்டும் எனக்கு தந்த. இன்றைக்கு நான் சேர்மன் ஆயிச்சதுக்கு காரணம் அல்லாஹ் கொண்டு அவர் மெயின் காரணம். அவரோட சப்போர்ட் இல்லாட்டி எனக்கு இந்த சீட்ல ஈச்ச கிடைச்சி இல்லை. அவரோட ஃபுல் சப்போர்ட்டை சொல்லி தான் நான் இந்த சீட்டில் இருந்தேன். உண்மையிலே நான் அஸ்லம் ஹாஜியாருக்கும் செல்ல வேணும். காரணம் அவர் என்னை நம்பி இந்த எனக்கு அந்த டைமில் பிரதேச உறுப்பினர் இந்த கேண்டிடேட், அதாவது இந்த வேட்பாளரை தந்த எங்களோட அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும் நான் நன்றியுடையவனாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த தவிசாளரை பொறுத்தவரையில் எங்களோட அமைச்சர் ஹக்கீம் அவர்களோ, இஃப்திகார் ஹாஜியார் அவர்களோ, டாக்டர் ரூமி அவர்களோ யாரும் கட்சியை பார்க்கவில்லை. அதுதான் இது நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த களுத்துறை மாவட்டத்தில் beruwala எனக்கு சேர்மன் கிடைச்சதுல ஒரு எனக்கு அதை உதவி செய்த ஒரு அரசியல் செய்கிறவர்கள் ரவுஃப் ஹக்கீமோ, மினிஸ்டர் ரவுஃப் ஹக்கீம் சேர் அவர்களோ, எங்களோட இஃப்திகார் ஹாஜியார் அவர்களோ, டாக்டர் ரூமி அவர்களோ யாரும் அரசியல் பார்க்கவில்லை. எங்களோட சமூகத்தில் எங்களோட ஒருத்தர் இந்த சீட்டில் இருக்க வேண்டுமென்றே தான் முதல்ல பார்த்தாங்க. அது உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினச்சியேன். அரசியல் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சேர்மன் சீட்டில் இருக்க கிடைச்சியே இல்லை. இதில் கூடுதலாக உண்மைக்கு டாக்டர் இந்த எங்களோட இஃப்திகார் இந்த எங்களோட ஆர்கனைசர் இஃப்திகார் ஹாஜி அவர்களுக்கும் டாக்டர் ரூமி அவர்களுக்கும் நான் நன்றியுடையவனாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பெரிய அபிவிருத்தி திட்டம் நாங்கள் இது கொண்டு காரணம் எங்களுக்கு அரசாங்கம் எங்களோட கையில் இல்லை. ஆகையினாலும் எங்களுக்கு பிரதேச சபையில் வர இன்கம்மை வச்சு உண்மையில் நாங்கள் 2026 நல்ல வேலை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 3.5 4 கோடிக்கு மேலே அபிவிருத்தி நாங்கள் செஞ்சோம். அதை விட கூடுதலான வேலை திட்டம் நாங்கள் 2026இல் நாங்கள் எங்களோட பிரதேச சபை ஏரியாவில் செய்யறதுக்கு அதோடு எங்களுக்கு பலாசபாவாலையும் எங்களுக்கு வேலை திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களோட வேலை திட்டங்களை அதையும் விட கூடுதலான 2025 விட கூடுதலான வேலை திட்டத்தோட எங்களோட சமூகத்துக்கு பேணையால் நாங்கள் செய்யக்கூடிய வேலை திட்டம் அதை விட பெரியது. இதுகால வரைக்கும் நான் 18 வருஷமாக பிரதேச சபையில் இருந்தேன். எங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கூட, அதாவது கரண்ட் அடிக்கின்றா கூட, ஒரு தண்ணி ஒரு சப்ளை குடிக்கின்றா கூட எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஒரு ரோட்டில் ஒரு லைட் ஒன்று லைட் செட் ஒன்று போடி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். இன்றைக்கு எங்கட ஊரில் எங்கட மக்க மக்கொன அம்பேபிட்டி, பெருகமலை, எகொடவத்த, தர்கா நகர் போன்ற மக்க எங்கட மக்க நினச்ச மாதிரி செஞ்சு கொண்டுச்சாங்க. அது நான் எல்லாருக்கும் நான் ஐச்சி சுட்டி அதில் கேட்டால் அல்லாட கிஃப்ட்னு சொல்ல வேண்டும். இந்த என்பிபி அரசாங்கம் இருக்க செல்லையோ நாங்கள் எடுத்ததே அல்லாட கிஃப்ட். காரணம் கேட்டால் நாங்கள் 2018ஆம் ஆண்டு பிரதேச சபையிலே 13 உறுப்பினர் வச்சுக்கூட எங்களுக்கு சேர்மன் எடுக்கல போய்த்து. ஆனால் இந்த பையனை நாங்கள் இன்ஷால்லா அரசியல் நான் 18 வருடமாக எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஈக்கி விட்டு நான் இந்த அரசியலை படித்தேன். படித்து நான் எங்களோட ஆர்கனைசேஷன் சொன்னேன், என்பிபிக்கு பிரதேச சபையிலே அவங்களுக்கு அந்த 22 உறுப்பினர் கிடைக்க, அவங்களுக்கு அந்த மெஜாரிட்டி கிடைக்காது. இந்த பையன் தொங்கு பிரதேச சபை தான் வரப்போகுது. அதில் எல்லாருக்கும் எங்களுக்கு 12 உறுப்பினர் கட்டாயம் கிடைக்கும். அதோடு அடுத்த மந்திரிமாரெல்லாம் சேர்த்து நான் பழைய ஆளுன முறையில் எனக்கு அந்த நம்பிக்கை இந்த பொஹொட்டுவ யூஎன்பி எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களாண்டு நான் அதை தீர்மானிச்சிட்டேன். அதோடு நான் எலெக்ஷன் டைமில் அரசியல் நான் இந்த கன்வர்சிங் போச்சில் நான் எங்களோட மக்களுக்கு தெரியும், நான் தான் சேர்மன், நான் தான் தவிசாளர்ண்டு எலெக்ஷன் போது சொல்லிட்டேன். அல்லாங்கிருஃபைனால் நான் அதை சொன்னேன். எலெக்ஷன் நான் சேர்மன் எடுக்க சொல்லி நான் 3 நாள் நோன்பு பிடித்தேன். நான் மஞ்சித்து தொழுகிற இந்த வரங்காட்டும் சொப்ப ஒரு பக்கத்து கூட நான் விடலை. சரி, இது சேர்மன் என்றாலும் இருக்கங்காட்டும் கட்சி பேதங்களை வச்சுட்டு எங்களை என்னால் எடுத்து நான் செய்தேன். உண்மைக்கு இது அல்லாட கிஃப்ட். உள்ளமைக்கு இந்த பிராசபையை கைப்ப எடுக்க செல்லைக்கு அதுதான் பெரிய பிரச்சனை ஆயிருந்துச்சு. 2 வருட காலமாக கொமசாரிஸ் பான் தான் இங்கே இருந்தேன். வந்தலாக்கி உள்ளமைக்கும் நாங்கள் எங்களோட கம்போஸ்ட் காலையிலுக்கு போய்த்து பார்த்த போது பெரிய இதாக இருந்துச்சு. என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அரசாங்கத்தில் இதை நாங்கள் எதிர்பார்க்கல, பிரதேச சபையிலையும் சல்லி இக்கல. எனக்கு நண்பர் உதவி செய்து டக்குன்னு எங்களோட மெஷினஸ் எல்லாம் செஞ்சு எங்களோட காம்பேக்டர் லொரி எல்லாத்தையும் நாங்கள் அமைச்சு உடனே நாங்கள் ஒரு 2 மாதத்தில் இருந்த குப்பை எல்லாத்தையும் அகட்டினேன்.
இன்றைக்கு beruwala பிரதேச சபாவில் உள்ளமையிலே எல்லாருக்கும் தெரியும். அந்த நான் ஃபர்ஸ்ட் நான் சொபதொழுட்டு 5:30 6 மணிக்கு எழுப்பினா இதைத்தான் நான் முதல் செய்கிறேன். விசேஷமாக beruwala பிரதேச சபையில் பெம்பஸ் ஒருத்தருமே எடுக்கல. இந்த பெம்பஸை முத முத எடுத்த நாங்கள் தான். முழு beruwala பிரதேச சபாவில் எங்கட கூடுதலாக எங்கட முஸ்லீம் மக்கள் தான் இந்த பெம்பஸ் இந்த இது பண்ணியது. பெரிய ஒரு ஆதரவு எங்கட மக்களோட மத்தியில் இருந்துச்சு. இந்த பெம்பஸை நான் வெற்றிகரமாக செஞ்சு கொண்டுச்சு, ஃப்ரீயாக எடுத்துக்கொண்டுச்சு. பெம்பஸை நாங்கள் செஞ்சு மக்களோட பெரிய ஒரு ஆதரவு எனக்கு இந்த பெம்பஸ் அடிக்கிறதால மக்களை எங்கள் விளங்கிடு இல்லையா, இன்ஷா நாங்கள் செஞ்சு கொண்டுச்சு. எங்களோட மக்களுக்கு நான் சொல்ல வேண்டும், ஏதாவது எங்களோட மக்களுக்கு தேவை என்றால் அவங்க அவங்களோட வேலையில் செய்யணுமெண்டா என்னை வந்து மீட் ஆகுங்க. இல்லாட்டி என் வீடு வந்து என்ன ஆஃபீஸுக்கு வரத்தை விட வெள்ளிக்கு நான் மார்னிங் வீட்டில் நிற்கிறேன். ஏன்னா காரணம் ரோட்டையும் காணையும் போடுறதெல்லாம் எங்களோட வேலை. எங்களோட மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. நான் இந்த 7 மாதம் எவ்வளோ பிரச்சனை நான் செஞ்சிச்சு. அதே மாதிரி எங்களோட மக்கள் பொறுமையாக இருங்கோ. 4 வருஷம் மீச்சு இந்த சேர்மன் சீட்டில் உங்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்யத்தான் நான் வந்துச்சு. சரி, முதல்ல விரும்பிக்கோங்க. நான் சஜப சேர்மன் என்றாலும் எனக்கிட்ட கட்சி ரீதியாக நான் ஒருத்தரையும் பார்க்குறதில்ல. மெயின் அது எல்லா மக்கள் முஸ்லீம் மக்களும் எங்களோட மக்கள் என்ற முறையில் உங்களோட வேலை திட்டங்களை என்னால் வேண்டியவற்றை நான் செஞ்சு யாரத்தை நான் சொல்லி விரும்பியேன்.